வேதத்தில் கருகலான சத்தியங்களை, எளிதில் புரிந்து கொள்ள முடியாத காரியங்களை, சந்தேகமாக தோன்றுகின்ற பல காரியங்களை எளிய முறையில் குறுகிய காலத்தில் சுலபமாக விசுவாசிகளுக்கு புரிய வைக்கும் ஒரு நிகழ்ச்சிதான் உங்கள் சிந்தனைக்கு என்கிற என்னுடைய இந்த வேத தியான பகுதி. உங்கள் சிந்தனைக்கு என்கிற யூடியூப் சேனலில் இது மாதிரியான செய்திகள் பல உண்டு. எனவே இந்த செய்திகள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நமது இரட்சகராய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். உங்கள் சிந்தனைக்கு என்கிற இந்த வேத தியான பகுதியில் நாம் சிந்திக்க போகிற தலைப்பு என்னவென்றால், யோபு ஒரு கற்பனை பாத்திரமா அல்லது ஒரு வரலாற்று மனிதனா? இந்த தலைப்பில் கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கலாம். வேதத்தில் உள்ள அறுபத்தாறு புத்தகங்களில் முதல் முதலாக எழுதப்பட்ட புத்தகமாக இந்த புத்தகம் கருதப்படுகிறது. இந்த புத்தகத்தை எழுதியவர் யார் என்று சரியாக தெரியாவிட்டாலும் மோசே வனாந்தரத்தில் இந்த புத்தகத்தை எழுதியதாக நம்பப்படுகிறது. அது மாத்திரமல்ல, இந்த புத்தகம்தான் முதல் முதலில் கவிதை நடையில் எழுதப்பட்ட புத்தகம். இந்த புத்தகத்தில் உள்ள நாற்பத்தி ரெண்டு அதிகாரங்களில் முப்பத்தி ஒன்பது அதிகாரங்கள் கவிதை நடையில் எழுதப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. இந்த புத்தகம் எபிரேய மொழியில் சிறந்த மொழி நடையில் எழுதப்பட்டதாக வேத பண்டிதர்கள் கருதுகிறார்கள். இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்ட யோபு யூதனா யூதன் அல்லாதவனா என்பதை பற்றி இருவகையான கருத்துக்கள் காணப்படுகின்றது. ஒரு வகையான கருத்து என்னவென்றால், யோபு என்பவன் ஒரு வரலாற்று பாத்திரம். அவன் ஆதியாகம புத்தகம் பதினோராவது அதிகாரத்தினுடைய இறுதி பகுதியில் வாழ்ந்த மனிதன் என்று சொல்லப்படுகின்றது. இவன் ஆபிரகாமுக்கு முந்தி வாழ்ந்ததாக நம்பப்படுகிறது. இன்னொரு கருத்து என்னவென்றால், டேக்ஸ் போன்ற மிகப்பெரிய மனிதர்கள் சொல்லுகின்ற கருத்து என்னவென்றால், யோபு இசக்காருடைய மகன் என்று சொல்லப்படுகிறான். அவன் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்படுவதற்கு சிறிது காலத்திற்கு முன்பாகவே மரித்ததாக சொல்லப்படுகின்றது. எனவே அவனை யூதனாக கருதி கொள்ள வேண்டும் என்று டேக்ஸ் என்கிற மனிதனுடைய வேத வியாக்கியானங்களை கொண்டு நாம் உறுதி செய்து கொள்ளலாம். ஆனால் ஒன்று நிச்சயம், இந்த யோபின் புத்தகத்தில் மோசேயை பற்றியோ மோசேயுடைய நியாயப்பிரமாணங்களை பற்றியோ யூதருடைய பழைய வரலாறுகளை பற்றியோ எகிப்தில் இருந்த சம்பவங்களை குறித்தோ எதுவும் இந்த யோபின் புத்தகத்தில் குறிப்பிடப்படவில்லை என்பதையும் நான் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த புத்தகம் என்பது முழுக்க முழுக்க கவிதை நடையில் எழுதப்பட்ட புத்தகம் என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். விக்டர் ஹியூகோ என்கிற மிகப்பெரிய எழுத்தாளர் இந்த புத்தகத்தை பற்றி சொல்லும் பொழுது, This book is one of the greatest masterpiece of human mind. அதாவது மனித உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய மிக சிறந்த புத்தகம் என்று இந்த புத்தகத்தை பற்றி சொல்லியிருக்கிறார். அந்த அளவுக்கு மனித ஓட்டங்களை, மனித உணர்வுகளை இந்த புத்தகம் ஓரளவுக்கு வரைமுறைப்படுத்தி தெளிவுபடுத்தியதாக இந்த புத்தகத்தை நாம் படிப்பதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். இந்த புத்தகத்தில் ஷடா என்கிற வார்த்தை முப்பது தடவை வருகிறது. யோபு தான் ஆராதித்த தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்கிற அந்த கதாபாத்திரத்தை முழுவதுமாக ஆட்கொண்டு அந்த கடவுளுக்கு ஆராதனை செலுத்தியதாக பார்க்கலாம். மற்றபடி யூதர்களுடைய பண்டிகைகள், சடங்குகளை இவன் பின்பற்றியதாகவோ அதை பற்றிய குறிப்புகளோ இந்த புத்தகத்தில் காணப்படவில்லை. அடுத்ததாக இந்த புத்தகத்தில் வருகின்ற யோபு உண்மையாகவே வரலாற்றில் வாழ்ந்த ஒரு மனிதனாக இருக்க முடியாது என்று சொல்லுகிறவர்கள் வைக்கக்கூடிய ஆர்குமெண்ட் என்ன என்பதை இப்பொழுது பார்க்கலாம். அவர்கள் வைக்கக்கூடிய முதல் ஆர்குமெண்ட் என்னன்னா, இந்த புத்தகம் முழுக்க முழுக்க கவிதை நடையில் எழுதப்பட்ட புத்தகம். இதை ஒரு கவிதையாகத்தான் வாசிக்க வேண்டுமே, படிக்க வேண்டுமே தவிர இதில் உள்ள நபர்களை சரித்திர புருஷர்களாக கருத வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்கிறார்கள். காரணம் என்னவென்றால், அந்த அளவுக்கு முழுக்க முழுக்க இந்த புத்தகம் கவிதை நடையில் எழுதப்பட்டதாக இருக்கிற காரணத்தினாலே இந்த ஒரு ஆர்குமெண்ட்டை அவர்கள் வைக்கிறார்கள். அடுத்ததாக அவர்கள் கூறுகின்ற இன்னொரு வாதம் என்னவென்றால், இந்த யோபு புத்தகம் சொல்லப்பட்ட நிகழ்வுகளை குறித்து அந்த காலத்தில் இருக்கின்ற மற்ற எந்த வரலாற்று ஆய்வுகளும் நூல்களும் யோபுவை பற்றி குறிப்பிடப்படவில்லை. வேதத்தில் மட்டும்தான் யோபு என்கிற இந்த மிகப்பெரிய மனிதனை குறித்து உள்ள காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இது வரலாற்று மனிதனாக யோபுவை கருத முடியாது என்று அவர்கள் சொல்கிறார்கள். அடுத்ததாக பார்க்கும் பொழுது, இதை வந்து ஒரு உருவகமாக அலகாரிகளாக பார்க்க வேண்டுமே தவிர ஒரு நன்மை தீமை என்கிற அடிப்படையில் பார்க்க வேண்டும். ஒரு நீதிமானாக இருக்கிற மனிதனுக்கு வருகின்ற கஷ்டங்கள் எவ்வளவோ அதை எப்படி அவன் மேற்கொள்ள வேண்டும் என்கிற உபதேசத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடமாகத்தான் ஒரு பேரபிள உவமைகளாக கருத வேண்டுமே தவிர இது ஒரு வரலாற்று புத்தகமாக கருதக்கூடாது என்று சொல்லக்கூடிய காரியமும் உண்டு. இறுதியாக அவர் வைக்கக்கூடிய காரியம் என்னவென்றால், இந்த புத்தகத்தை போல வேறு எந்த புத்தகத்திலும் ஒரு டிரமாட்டிக்கா மனித நாலேஜுக்கு அப்பாற்பட்ட விதத்தில் கற்பனையில் தோன்றுகின்ற காரியங்களாக இந்த புத்தகத்தில் உள்ள நிகழ்வுகள் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்க்க வேண்டும் என்றால் யோபு ஒன்றாவது அதிகாரம் ஆறு முதல் பதிமூன்று வரை உள்ள வசனங்கள்.
ஒரு நாள் தேவபுத்திரர் கர்த்தருடைய சந்நிதியில் வந்து நின்றபோது சாத்தானும் அவர்கள் நடுவிலே வந்து நின்றான். கர்த்தர் சாத்தானை பார்த்து, நீ எங்கே இருந்து வருகிறாய் என்றார். சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, பூமி எங்கும் உலாவி அதில் சுற்றித் திரிந்து வருகிறேன் என்றான்.
கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை என்றார்.
என்ன பார்க்கலாம் என்றால், சாத்தான் தேவ சமூகத்துக்கு சென்றதாகவும், சாத்தானை கர்த்தர் விசாரித்ததாகவும், யோபு என்கிற மனிதனை குறித்து அவனுடைய சாட்சியை குறித்து சவால் விட்டு சொன்னதாகவும், அதற்கு சாத்தான் கர்த்தராகிய நீர் அவனுக்கு எல்லா ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கும் பொழுது அவன் எப்படி உண்மையாகத்தான் இருப்பான் என்று பதிலளித்ததாகவும், அதற்கு கடவுள் அவனுடைய சொத்துக்களை எல்லாம் அழிக்கும்படியான ஒரு காரியத்தை சாத்தானுக்கு அனுமதி கொடுத்ததாகவும் போன்ற பல காரியங்கள், பல நிகழ்வுகள் ஒரு டிராமாட்டிக்கா ஒரு கற்பனை கதையில் வருகின்ற சம்பவங்களை போல் தோன்றுகிறது என்று சொல்கிறார்கள். அது மாத்திரமல்ல, அடுத்ததாக இரண்டாவது அதிகாரம் ஒன்று முதல் ஆறு வரை உள்ள வசனங்களை பார்க்கும்.
கர்த்தர் சாத்தானை பார்த்து, நீ எங்கே இருந்து வருகிறாய் என்றார். சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, பூமி எங்கும் உலாவி அதில் சுற்றித் திரிந்து வருகிறேன் என்றான். அப்பொழுது கர்த்தர் சாத்தானை நோக்கி, நீ என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமான மனுஷனாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை. முகாந்தரமில்லாமல் அவனை நிர்மூலமாக்கும்படி நீ என்னை ஏவின போதிலும் அவன் இன்னும் தன் உத்தமத்திலே உறுதியாய் நிற்கிறான் என்றார்.
மறுபடியுமாக சாத்தான் தேவ சமூகத்துக்கு வந்ததாகவும் கடவுளோடு பேசியதாகவும் இப்படி பல நிகழ்வுகளை இந்த காரியத்தை சொல்லும் பொழுது இது வந்து கற்பனைக்கு, மனித உணர்வுகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு கதையாக தோன்றுகிறதை தவிர நிஜ நிஜமாக தோன்றவில்லை. சாத்தானும் கடவுளும் என்கவுண்டர் பண்ணுகிற, ஆர்கியூமெண்ட் பண்ணுகிற, சேலஞ்சு பண்ணுகிற போன்ற காரியங்கள்லாம் பழைய ஏற்பாட்டில் வேறு எங்கும் சொல்லப்படவில்லை. தேவ சமூகத்தை விட்டு துரத்திவிடப்பட்ட அந்த சாத்தான் எப்படி தேவதூதர்கள் வாழ்கின்ற அந்த இடத்தில் நேராக வர முடியும் போன்ற பல கேள்விகள் இருக்கிறது. எனவே இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்ட நிகழ்வுகள் ஒரு மாரல் லெசனை, ஒரு நீதி போதனை போதிக்கின்ற புத்தகமாகத்தான் கருத வேண்டுமே தவிர மற்றபடி இந்த புத்தகத்தில் உள்ள நிகழ்வுகள் வரலாற்று பதிவுகளாகவோ வரலாற்றில் நடந்த சம்பவங்களாகவோ கருதப்படக்கூடாது என்று இந்த புத்தகத்தை விமர்சிப்பவர்கள் கூறுகின்ற ஒரு காரியம். அடுத்ததாக யோபு ஒரு வரலாற்று நாயகன், வரலாற்று பாத்திரம் என்பதை பற்றி இப்பொழுது தெளிவாக பார்க்கலாம். பொதுவாக கடந்த கால வரலாற்றை பற்றி குறிப்பிடும் பொழுது வேதம் இப்படியான ஒரு வார்த்தை பிரயோகத்தை பயன்படுத்தி உள்ளதாக நாம் அறிந்து கொள்ளலாம். குறிப்பாக ஒன்று சாமுவேல் ஒன்று ஒன்றை பார்க்கும் பொழுது,
எப்பிராயீம் மலை தேசத்தில் இருக்கிற சோப்பீம் எனப்பட்ட ராமதாயிம் ஊரானாகிய ஒரு மனுஷன் இருந்தான். அவனுக்கு எல்கானா என்று பேர். அவன் எப்பிராயீமியனாகிய சூப்புக்கு பிறந்த தோகுவின் குமாரனாகிய எலிகூவின் மகனான எரோகாமின் புத்திரன்.
சேப்பீம் என்னும் ஊரிலே ஒரு மனிதன் இருந்தான் என்று கடந்த கால வரலாற்றை குறிப்பிடும் பொழுது இந்த ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருப்பதை பார்க்கலாம். அதே போலதான் லூக்கா ஒன்னு அஞ்சுல பார்க்கும் பொழுது
யூதேயா தேசத்தின் ராஜாவாகிய ஏரோதின் நாட்களில் அபியா என்னும் ஆசாரிய வகுப்பில் சகரியா என்னும் பேர் கொண்ட ஆசாரியன் ஒருவன் இருந்தான். அவன் மனைவி ஆரோனுடைய குமாரத்திகளில் ஒருத்தி. அவள் பேர் எலிசபெத்து.
சகரியா எனும் பெயர் கொண்ட ஆசாரியன் ஒருவன் இருந்தான் என்று அந்த பாஸ்ட் டென்ஸை குறிப்பிட்டு ஒரு நடந்த சம்பவத்தை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே போலதான் யோபு ஒன்னு ஒண்ணுல பார்க்கும் பொழுது ஊஸ் என்னும் நாட்டில் யோபு என்ற மனிதன் வாழ்ந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இதனுடைய அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஒரு வரலாற்று சம்பவத்தை குறிப்பிட்டு தான் யோபுவை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே யோபு ஒரு வரலாற்று பாத்திரம், வரலாற்று மனிதன் என்பதை அறிந்து கொள்ளலாம். அடுத்ததாக பார்க்கும் பொழுது எசேக்கியேல் பதினாலு பதினாலுல யோபுவை குறித்து எசேக்கியேல் எழுதுகிறார்.
அப்பொழுது நோவா, தானியேல், யோபு ஆகிய இம்மூன்று புருஷரும் அதன் நடுவில் இருந்தாலும் அவர்கள் தங்கள் நீதியினால் தங்கள் ஆத்துமாக்களை மாத்திரம் தப்புவிப்பார்கள் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார்.
அது என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், நோவா, தானியேல், யோபு ஆகிய மூன்று மனிதர்கள் இருந்தாலும் அவர்கள் தங்களைத்தான் காப்பாற்றிக் கொள்ள முடியுமே தவிர மற்றவர்களை காப்பாற்ற முடியாதுங்கிற அர்த்தத்தில் எசேக்கியேல் தீர்க்கதரிசி இந்த இடத்தில் நோவாவோடு யோபுவை கம்பேர் பண்ணி இணைத்து ஒரு காரியத்தை சொல்கிறார். எசேக்கியேல் தீர்க்கதரிசி என்பவன் தேவனால் அனுப்பப்பட்டவர். அவர் தேவ ஆவியினால் உந்தப்பட்டு ஏவப்பட்டு இந்த மாதிரியான வசனங்களை எழுதியிருக்கிறார். யோபு ஒரு கற்பனை பாத்திரம் என்றால் இந்த மாதிரியான வசனங்களை, வார்த்தைகளை அவர் பயன்படுத்தியிருக்க மாட்டார். நோவாவோடும் தானியேலோடும் இணைத்து பேசியிருக்க மாட்டார். யோபு நோவாவின் காலத்திற்கு பிறகு வந்தவன் என்கிற காரணத்தினாலும் நீதிமானாக கருதப்பட்ட காரணத்தினாலும் அவனை நோவாவோடு ஒப்பிட்டு இணைத்து தானியேலோடு இணைத்து பேசுவதாக அறிந்து கொள்ளலாம். ஒரு கற்பனை பாத்திரத்தை எசேக்கியேல் என்கிற மிகப்பெரிய தீர்க்கதரிசி இந்த இடத்தில் பயன்படுத்தியிருக்க மாட்டார். இதனுடைய அடிப்படையில் பார்க்கும் பொழுது யோபு உண்மையாகவே வாழ்ந்த மனிதன் என்பதை தேவ ஆவியினால் அருளப்பட்ட இந்த வார்த்தை உறுதிப்படுத்துகிறது. அடுத்ததாக பார்க்கும் பொழுது புதிய ஏற்பாட்டில் யாக்கோபு யோபுடைய பொறுமையை பற்றி அஞ்சு பதினொன்னுல எழுதியிருப்பதை பார்க்கலாம். யாக்கோபு ஒரு மிகப்பெரிய தேவனால் பயன்படுத்தப்பட்ட அப்போஸ்தலர். அவரும் தேவ ஆவியினால் அருளப்பட்டு யோபு ஒரு உண்மையான பாத்திரம் என்று கருதிதான் யோபுடைய பொறுமையை பற்றி எழுதுகிறார். இல்லாத ஒரு கதாபாத்திரத்தை, இல்லாத ஒரு கருத்தை யாக்கோபு இந்த இடத்தில் சொல்லி இருக்க மாட்டார். எனவே இதனுடைய அடிப்படையில் பார்த்தாலும் சரி, யோபு வந்து ஒரு வரலாற்று பாத்திரம், ஒரு வரலாற்று மனிதர், அது ஒரு கற்பனை பாத்திரம் அல்ல, ஒரு மித் அல்ல என்பதை இதன் மூலமாக அறிந்து கொள்ளலாம். இன்னொரு முக்கியமான கருத்து என்னவென்றால், யூதர்கள் இவைகளையெல்லாம் தேவனுடைய வார்த்தைகளாக ஏற்றுக்கொண்டு அங்கீகரித்தார்களோ அத்தனை புத்தகங்களையும் ஆதி திருச்சபை தேவனுடைய வார்த்தைகளாக ஏற்றுக்கொண்டு விட்டது. தள்ளுபடி ஆகமங்களை ஏற்றுக்கொள்ளாத யூத மக்கள் இந்த யோபின் புத்தகத்தை உண்மையான சம்பவங்களாக கருதிதான் தேவனுடைய வார்த்தைகளாக ஏற்றுக்கொண்டு விட்டது. இதனுடைய அடிப்படையில் பார்க்கும் பொழுது யோபு என்பது ஒரு கற்பனை பாத்திரம் அல்ல, அது உண்மையான நடந்த சம்பவமாக யூதர்கள் கருதின காரணத்தினாலே அதை தேவனுடைய வார்த்தைகளாக அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அதன்படி புதிய ஏற்பாட்டு சபையாக நாமும் யோபுவை ஒரு வரலாற்று பாத்திரமாக கருத வேண்டும். இறுதியாக ஒரு சில வார்த்தைகள். சில பேர் கேட்கலாம், எப்படி சாத்தான் வந்து தேவ சமூகத்துக்கு சென்று கடவுளோடு ஆர்குமெண்ட் பண்ண முடியும், பேச முடியும், கான்ஃபரன்ட் பண்ண முடியும் என்றெல்லாம் கேட்பார்கள். அதற்கு உதாரணம் புதிய ஏற்பாட்டில் ஒரு காரியத்தை பார்க்கலாம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மனிதனாக வாழ்ந்த காலத்தில் பிசாசு அவரை சோதித்ததாக லூக்கா மற்றும் மத்தேயு நற்செய்தி நூல்களில் பார்க்கலாம். இயேசு கிறிஸ்துவை சோதிக்க சாத்தானை பிதா அனுமதித்தது போலவே யோபுவை சோதிக்க கடவுள் அனுமதி கொடுத்ததாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே இயேசு கிறிஸ்துவை சோதிப்பதற்கு சாத்தான் வந்தது போல யோபுவை சோதிப்பதற்கு சாத்தானை கடவுள் அனுப்பியதாக எடுத்துக்கொள்ளலாம். எனவே இதனுடைய மொத்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது யோபு என்பவன் உண்மையாகவே வாழ்ந்த ஒரு மனிதன், அவர் வந்து ஒரு கற்பனை பாத்திரம் அல்ல என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த செய்திகள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.